இந்த Kongu மண்டலத்தில் ஆண்கள் அடக்கத்தோடு பணிவோடு கால்களை சுருக்கி அமர்கிறார்கள். பெண்கள் கம்பீரமாக நிமிர்ந்து திமிரோடு இப்படி திரிகிறார், இப்படி பார்க்கிறாங்க. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு. பாரதி சொல்றான், எங்க வீட்டுக்காரரு, எங்க அப்பா, எங்க அண்ணன் பெருமைக்குரியவராக இருந்தால்தான் பெண்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். அந்த பெருமைக்குரியவர்களாக என்னுடைய வீட்டுக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய மக்களுக்கு ஒரு நல்ல தகப்பனாக, நல்ல கணவனாக, நல்ல சகோதரனாக நான் இருப்பேன் என்பது Kongu மண்டலத்தின் ஆண் சமுதாயம் உழைப்பே கதி என்று கிடக்கிறது. அந்த பெருமிதத்தில் என்ன பாரு, மலர்ச்சியா இருக்கேனா, முகத்தை பார்த்தியா, சேலையை பார்த்தியா, ஜாக்கெட்டை பாடுறா அப்படின்னு பார்த்து ஒன்னு ஒன்று பார்த்து பார்த்து அந்த மலர்ச்சி, என் குடும்பம், என் அரவணைப்பு, என்னுடைய பெற்றோர், என்னுடைய கணவன், அவர்கள் என்னை எப்படி வைத்திருக்கிறார்கள் என்பதை பெரும் நிறைவை இந்த உலகுக்கு காட்டக்கூடியவர்களாக இந்த பெண்கள் இருக்கிறார்கள். பெரும் மகிழ்ச்சியை, பெரிய உற்சாகத்தை.